நீ உனக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு இந்த வேலையெல்லாம் செய்யாத. இப்படிதான் ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்தை வளர்த்தான். கடைசியா துரோகத்துல போய் நின்னுது. தனியா கலந்தாய்வு விடுறது, பெண்கள் எல்லாம் தனியா கலந்தாய்வு விடுறது, தலைமைக்கும் கட்சிக்கும் விசுவாசம்.
பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன மசுருக்கு அந்த பிரச்சனை. போறதா இருந்தா போங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
திருவள்ளுவர் மன்னிச்சுக்கணும்.
சரி,
பிசிரன்பார் மசிரன்பார் மானமற்ற seeman, போடா மசிரென்றால் காளியம்மாள்.
இது என்னதுங்க அது? என்னதுங்க அது? திருக்குறளா?
நான் திருக்குறள், இது காளிக்குறள்.
காளிக்குறள். லெட்டர் எழுதி வச்சுட்டு வெளியே போயிட்டாங்க.
ஆமா,
அதை படிக்கும்போது ஒரு தம்பியா இருந்து நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா அப்படியே உரிக்கிறோம்.
அத உரிக்கிறோம்.
அப்படி ஒரு சென்டிமெண்டான சீமானை வந்து உண்மைதான் உருக்கணும்.
சீமான உருக்கலைன்னா அது காரணம் என்ன சொல்லுங்க? அது மனசு ஒண்ணு இருந்தாதான் உருகும். அங்க வந்து ஓல்டு மங்கும் நெப்போலியனும் இருக்குது.
அவரு இந்த அக்கா இங்க லெட்டர் எழுதிட்டு இருக்குது, அங்க தங்கச்சி நீ போயிருமா, நீ போறா இருந்தா போமா,
நீ போய் ஏ நான் போய் அரை மணி நேரம் ஆச்சுமா. டேய் நான் ஒரு மணி நேரம் ஆச்சுடா போய் இங்கிட்டு சீமானு
அறிக்கையே வந்துருச்சுடா, அதை பாரு.
சீமானு 1 hour ஆகும். இப்போ இங்க இருந்து நம்ம சாட்டை 1 hour முன்னாடி விலகுகிறாரா காளியம்மாள் அப்படின்னு தனக்கு தானே அவசர அவசரமா ஸ்டூடியோல எல்லாம் உட்காரல, மொட்டை மாடல நின்றுட்டு ஸ்கெச்சஸா ஏதோ ஒரு டி ஷர்ட் தமிழ் தேசியம் இங்கதான் கொடி கட்டி பறந்துச்சு உட்காந்து வர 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 ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கான்.
காளியம்மாள்.
இந்த அதாவது ஒரு பக்கம் இந்த அம்மா விலகல் லெட்டர் கொடுத்துருச்சு. விலகல்ங்கிறத அது வந்து நாம் தமிழ் கட்சி அது விலக்கி வைக்கிறது முடிச்சு வைக்கிறதுன்னு தான் எழுதியிருக்காங்க.
ஆமா, நாம் தமிழர் கட்சியின் பயணமே முடிந்து விட்டதுன்னு எழுதி வச்சிருக்கிறாங்க.
அந்த அம்மா வந்து நாம் தமிழர் கட்சியில் எனது பயணம் முடியுதுன்னு போடல. அந்த அம்மா என்ன எழுதியிருக்காங்கன்னா, நாம் தமிழர் கட்சியின் இந்த பயணம் இத்துடன் முடித்து வைக்கப்படுகிறது அப்படின்னு கட்சியவே குத்தகைக்கு எடுத்து கட்சியவே நான் கலச்சிட்டேன்டா, நீ யாரா சீமான்னு சாட்டெல்லாம் தனித்தனியா பேசிட்டு இருக்கீங்க.
அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது இந்த பயணத்தோட முடியுது, எல்லாம் இறங்கிருங்கப்பா, ஸ்டேஷன் வந்துருச்சு.
ஆமா, அதாவது ஒரு மூணு விஷயம் இந்த வீடியோல என்ன அப்படின்னா, நம்பர் 1 காளியம்மாவோட லெட்ரு, நம்பர் 2 நம்ம சாட்டை கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலம், நம்பர் 3 என்ன அப்படின்னா திமுக அந்த விஷயத்துல ஒரு சம்பவம் பண்ணிட்டு இருக்குது. அது இங்க எங்க கனெக்ட் ஆகுதுங்கிறது நம்ம பேசிக்கிறோம். இப்போ நம்ம வந்து அந்த லெட்டர் எடுத்துக்கிட்டோம்னா லெட்டர்ல ஒரு முக்கியமான பாயிண்ட், அது போக நமக்கு கிடைத்த தகவலின்படி நீங்க நாம் தமிழர் கட்சியில வெளியில வந்த எல்லாரும் திமுக போய் சேர்ந்தாங்களோ இல்லையோ, Aranseiல மதன் அறிவழகன் பேட்டி கொடுத்துட்டாங்க. அந்த அளவுல அவர் விசாரித்த வகையில் காளியம்மாள் அவர்களோட நெருக்கமான நண்பர் கொடுத்த தகவலின்படி திமுக தான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா, திமுகவுல தான் இணைய போறதா பேச்சு இருக்குது.
திமுக, ஆமா, ஏன்னா இது வந்து திமுகவோ இல்ல எந்த கட்சியோ புதுசு கிடையாது. மக்கள் நீதி மையத்துல நின்று ரிசர்வேஷன்னா என்னன்னு தெரியாத பத்மபிரியாவே திமுக வந்து சேர்ந்தாச்சு.
திமுக வந்தாச்சு.
தமிழ் தேசியங்கிற பேர்ல கலைஞரையும் இந்த 1000 ரூபாய் உரிமை தொகையை கடுமையாக விமர்சிச்சு தரம் கெட்டு பேசின காளியம்மா வந்தாலும் ஒன்னும் ஆச்சரியத்துக்கு இல்லை. என்ன அப்படின்னா எல்லாருக்கும் என்ன சொல்றது, நல்வழிப்படுத்த ஒரு இடம் உண்டு.
இல்ல அது ஆமா, தவறா போறவங்கள திருத்தி வழி நடத்தி சரியான பகுதிக்கு கொண்டு வரணும் இல்லையா?
வாங்க எங்கேயா வந்து சேருங்க, நல்லா போங்க. ஆமா
அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்கன்னு எடுத்துக்க வேண்டியதுதான்.
வச்சுக்கலாம். அவங்களுக்குன்னு ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கு. அந்த ஃபேஸ் வேல்யூ எந்த கட்சினாலும் பயன்படுத்திக்க முயற்சி செய்தாலும் அதை நம்ம வந்து கட்சி அரசியல் ஓட்டு அரசியல் இருந்தாதான் உண்டு.
இல்ல என்ன கேட்டா இப்ப தம்பிகள் நீங்க வருத்தப்பட வேண்டாம். அவங்க வந்து போலி தமிழ் தேசியத்துல இருந்து உண்மையான தமிழ் தேசியத்துக்கு வந்திருக்கிறாங்க.
ஆமா, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ் தேசிய பாதையில் என் வாழ்க்கை பயணம் இனி தொடரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே நேரத்துல அதுக்கு முந்தின பேரில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, நாம் தமிழர் பாதையின் இந்த பயணம் இத்துடன் முடித்து வைக்கப்படுகிறது. இதுதான் இப்ப எனக்கு பெரிய கொஸ்டின்.
இதுல என்ன கொஸ்டின்?
ஜெய் ஏங்க முடிஞ்சு போச்சுன்னா நான் இப்ப நான் வந்து நாம் தமிழர் கட்சியில நான் இருக்கிறேன் அப்படின்னா, நான் அரண்செய்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னா, அரண்செய்ல இருந்து நான் இந்த பயணத்தை நான் நிப்பாட்டிக்கிறேன், என் ஸ்டேஷன் வந்துச்சு நான் இறங்கிருந்தேன், அந்த ட்ரெயின் வந்து அப்படிதான் போயிட்டு இருக்கும், Aransei மூவ் ஆயிட்டு தான் இருக்கும்.
அதான் முடிஞ்சு போச்சா?
ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, நாம் தமிழரின் இந்த பயணம் இத்துடன் முடித்து வைக்கப்படுகிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆக அந்த அம்மாவுக்கு அவ்வளவு கான்பிடன்ட் என்னன்னா, நான் தானே நாம் தமிழர் கட்சி, அதுக்கப்புறம் தானே நீ seeman வெண்ண அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஆமா, இதுல அவரு இல்ல, அவர் என்ன சொல்ற அப்படி சாட்டை மொட்டை மாடியில் நின்னுட்டு நாம் தமிழர் கட்சியை வந்து யாரால அழிக்க முடியாது, ஏன்னா இப்ப போறவங்க எல்லாம் வந்து போறதுனால ஒன்னும் ஆக போறது இல்லை, இன்னும் இது மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க, அவங்க வந்து ராஜ விசுவாசிகள், அண்ணனை யாராலையும் அழிக்க முடியாது, நாம் தமிழர் கட்சி யாராலும் அழிக்க முடியாது.
சாட்டை எங்க பதறிட்டு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டு இருக்காப்ல. ம் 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 ம்
பைத்தியம், யாரோ வந்து நாம் தமிழர் கட்சி அழிக்கல, அண்ணன் தான் அழிச்சுக்கிட்டு இருக்கிறான்.
அழிச்சிட்டு இருக்காப்ல. இல்ல அவங்க தெரியும், அதாவது ஜெயிக்கு
யாரோ அழிச்சிருவாங்க, யாரோ இல்ல
இல்ல நாம் தம் சாட்டை வந்து வீடியோல சொல்றாரு, இப்போ வந்து 26 மாவட்டம் தான் திமுகல இருந்து விலகி யார் கூட வைகோ கூட வெளியில போனாங்க.
திமுகவுல இருந்து வைகோ கூட
அவங்க எல்லாம் இப்போ திமுக வந்துட்டாங்க, அது வேற விஷயம். அப்படியுமே அந்த கட்சியில எப்படி திரும்பி வந்தாங்களோ அதே மாதிரி இங்கே ஆஃபர் கொடுத்து பாக்காரு, அம்மா இதெல்லாம் சகஜம் தான் வாழ்க்கையில, நீ வந்துருமா அப்படின்னு யோசிச்சு பாக்குறாரு.
இல்லைங்க, அதெல்லாம் ஜெயிக்கிற கட்சிக்கு வருவாங்க தம்பி, ஜெயிக்கிற கட்சிக்கு மட்டும் வருவாங்க.
ஆமா உன்னைய மாதிரி வெறுங்கையில
அதுல ஒருத்தர் சொல்லியிருக்கா அப்படி, அதையும் அவரே சொல்றா அப்படி, இதுதான் இந்த தேர்தல் தான் நாம் தமிழர் கட்சியில நிக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் சொல்லியிருக்கிறாரு, இதுதான் நான் தோக்கக்கூடிய கடைசி தேர்தல், ஏன்னா அடுத்தது வேற ஒரு கட்சியில போய் ஜெயிச்சிருவாங்களா அப்படின்றாங்க.
ஆமா, அதாவது நான்
அதானே உண்மை.
ஆக்சுவலி என்ன அப்படி பிரச்சனை அப்படின்னா, சாட்டையால உறுதியா தெரியும் நம்ம கட்சி ஒருபோதும் ஜெயிக்காது, ஆனா திரள் நிதி வேணும்.
அதை சொல்ற அப்படி இல்ல,
அதான் சொல்றேன், ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு.
அதை எப்படி தெரியுமா சொல்ற அப்படி, இது வரைக்கும் அண்ணன் seeman ஜெயிச்சிருவாரு, நாங்க ஜெயிச்சிருவோம், saattai duraimurugan அந்த அமைச்சர், இடும்பாவனம் இந்த அமைச்சர்னு இருந்தாங்க.
இனி அது வேவாது.
இப்ப என்ன தெரியுமா சொல்ற அப்படி, நாங்கள் வெல்லவில்லை என்றாலும் வருங்கால தலைமுறைகள் இந்த கொள்கையை எடுத்துட்டு போய் ஜெயிப்பாங்களாம்.
இல்ல நான் என்ன கேட்கறேன், அப்புறம் என்ன டேஸ்க்கு எலெக்ஷன் பைசாவை கரியாக்கணும், திரள்நிதிங்கிற பேர்ல இந்த எலெக்ஷனுங்கிற பேர்ல காசு
அதான் தப்பா பேசுறீங்க, தப்பா பேசுறீங்க. காசை கரியாக்கிறது அப்பாவி தம்பிகள், இவங்க சம்பாதிக்கிறாங்க.
ஆமா சம்பாதிக்கிறாங்க.
ரெண்டு விஷயம் நம்மளே ஒருத்தர் பேசணும்ல, என்ன சொன்னாரு, ஒரு கூட்டம் இதை வச்சு சம்பாதிச்சுட்டு இருக்குது, ஒரு பெரிய கூட்டம் காசை செலவு பண்ணி ஏமாந்துட்டு இருக்குது, இதுதான் சொல்றது.
ஆமா இவங்க நம்பி ஏமாந்துட்டு இருக்குது.
அப்ப என்னன்னா காசியை கரியாலாம் ஆகல, இவங்க சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆக நீங்க அந்த சாட்டையோட இந்த வீடியோ நீங்க மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் தான். நாங்க எப்படி எப்படி பைசா சம்பாதிக்கிறோம், அதான் ஒரு உதய சொல்லிட்டான், நாங்க ஜெயிக்கவே மாட்டோம், நாங்க ஜெயிக்க மாட்டோம்பா, நீ உண்மையிலேயே நம்புனா நம்பு, என்ன நம்ம வந்து நம்ம தமிழ் தேசத்துக்காக போராடுவோம் வைப்போம் அப்படின்னு ஒரு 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 படத்தை கிரியேட் பண்றாரு, சிம்பதி கிரியேட் பண்றாரு. ஏன்னா அந்த வேக்காடு முடிஞ்சிருச்சு. எந்த வேக்காடு? இது வரைக்கும் நாம ஜெயிக்க போறோம், நான் தான் முதலமைச்சர், இவர் துணை முதலமைச்சர், இவர் வந்து இந்த டிபார்ட்மெண்ட், இவர் அந்த டிபார்ட்மெண்ட், என்ன சொல்ல நெய்தல் படம் கட்டி அங்க போயிட்டு அதை அடிப்போம் இதை பிடிப்போம் அப்படின்றது மொத்த கதை முடிந்ததால இப்ப என்ன செஞ்சிருக்காங்கன்னா, என்ன இருந்தாலும் நம் தமிழ் தேசியத்தை காப்பாற்ற வேண்டாமா, நமக்காக இதை கூட நீங்க செய்ய மாட்டீங்களா?
அது எப்படி நாம் தமிழர் கட்சி மேடையில் இருந்தா நீங்க என்ன வேணா பேசலாங்க, அந்த வெறுங்கரண்டி எப்படி வேணா ஆட்டலாங்க.
ஆமா, அதுதானே மேட்ரு. அதனால தானே 50% பெண்களை நிப்பாட்டினேன். ஜாதி பார்த்துதான் வேட்பாளர்கள் நிப்பாட்டுறாங்க அப்படிங்கிறாங்க. நீ எப்படி ஜாதி பார்த்து நிப்பாட்டுறதுக்கும் அவங்க ஜாதி பார்த்து நிப்பாட்டுறதுக்கும் அவங்க ஜெயிக்கணும் அப்படின்னு நிப்பாட்டுறாங்க. நீ எப்படி நிப்பாட்டுற அப்படின்னா, எவன் காசு கொடுத்தா அதுக்கு தக்கன ஒரு டம்மி வேட்பாளர் போடுவோம், அதுக்கு தக்கன ஒரு ஜாதி வேட்பாளர் பிடிச்சி போடுவோம்னு பண்ணிட்டு இருக்க.
எந்த ஜாதி ஓட்ட பிரிக்கணும், காசு கொடுங்க.
கொடு, காசு கொடு. ஆக இவனை எலெக்ஷன்ல நிக்கிற அந்த தோரணை வந்து எதற்காக அப்படி என்றால் ஜெயிக்கிறதுக்கு இல்ல. அந்த காரணத்தை அவன் சொல்லல. ஆனா இன்னைக்கு ஒத்துக்கிட்டான், நாங்க ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத சாட்டை வந்து ஒத்துக்கிட்டான்.
இந்த தலைமுறையே ஜெயிக்காது.
இந்த தலைமுறை ஜெயிக்காது, நீ எதிர்கால தலைமுறை ஜெயிக்குதா என்னன்னு பாப்போம். மிச்சம் மீதி இருந்தா இவன், அதாவது இவனை மாதிரி 4 பிள்ளைகளை வளர்த்து விடுவான் போல.
இல்லைங்க, அட ஏங்க நீங்க இதுக்கு முன்னாடி இதே மாதிரி பேசின மபொசி திமுக வந்துட்டாரு, அப்புறம்
இல்ல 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 இல்ல, அதான் அதை நான் சொல்ல வரேன். என்ன அப்படின்னா, இவர் சொல்றாரு இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் போயிருக்காங்க, திரும்பி வந்திருக்காங்க அப்படின்னு திமுக நடந்திருக்குது. ஆனா நாம் தமிழர் கட்சின்னு ஆரம்பிச்ச சீபா ஆதித்தனாரும் சரி, திராவிடத்தை வெறுத்து உமிழ்ந்த மபொசி ஆகட்டும், இல்ல அதெல்லாம் விடுங்க. இன்றைய உதாரணம் சுபவீ ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. நான் பல மீட்டிங்ல அவர் வாயால கேட்டிருக்கிறேன், நான் இப்படிதான் பிரிந்து சென்றேன், ஆனால் யதார்த்தம் என்னை புரிய வைத்தது, உண்மை என்ன, உண்மையான தமிழ் தேசியம் என்ன புரிந்தது, இதோ நான் மீண்டும் திராவிட சித்தாந்தத்திற்கு வந்து நிற்கிறேன்னு அவருமே சொல்லியிருக்காரு.
அவருக்கும் 15 வருஷம் ஆயிருக்குது.
ஆமா, அவரும் 15, அவரும் இது போல பழுது.
89ல இருந்து 2005ல தான் வந்து சேர்றாரு.
ஆக தமிழ் தேசியம் பேர் வேணா திராவிடன் இருக்கலாம், ஆனா நோக்கம் இன்னைக்கு தமிழ் தேசியம் அப்படிங்கிறது முக்கியமான நோக்கம்.
ஆமா,
தமிழ் தேசியம் என்ன சொல்லுது? சமூக நீதி சொல்லுதா? இதோ இருக்குது. என்ன சொல்றது? சமத்துவம் சொல்றதா? ஆம், பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் இவர்களெல்லாம் ஏற்றுக்கொண்டு செல்கிற திமுக இந்த இடத்துல எங்க வந்து முரண்படுது, திராவிடம் இந்த இடத்துல முரண்படுது சொல்லுங்க. ஆக இவர்களுக்கு என்னன்னா பணம் அப்படிங்கிற இடத்துல மட்டும் தான் முரண்படுது. இப்போ அவர் சொல்றாரு, ராஜீவ்காந்தி தான் வெளில போனாரு, உண்மையான தமிழ் தேசிய நேசிப்பவர்கள் கட்சியில இருப்பாங்களாம், பணத்திற்காகவும் சுயநலத்திற்காகவும் செல்கிறவர்கள் வந்து வெளியில போயிருவாங்களாம். அப்படி போனவர் தான் ராஜீவ்காந்தி. அவர் வந்து பணம் சம்பாதிச்சுக்கலாம், ஆனா நிம்மதியா தூங்கி இருக்க மாட்டாரு அப்படின்னா, அப்ப நீ என்னடா, நீ எல்லாம் செத்து இருக்கணுமே நேரம்.
இல்லைங்க திமுக
எனக்கெல்லாம் என்ன தெரியுமா ஆச்சரியமா இருந்துச்சு, ஏடா அந்த கேமராமேன் உனக்கெல்லாம் வந்து பொறுமையே இல்லையா, ஓடி போய் நெஞ்சில மிதிச்சு அந்த பக்கம் விழுந்திருப்பானா, பொறுமையை கேட்டுட்டு இருக்காருங்க அந்த கேமராமேனு.
இல்லைங்க இல்லைங்க திமுகவுக்கு போனா நிம்மதியா தூங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்ற. அப்படி எனக்கு ஒருத்தர் சொன்னார், அவர் என்ன சொன்னாரு, நாம் தமிழர் கட்சியில இருக்கிற வரைக்கும் எனக்கு நிம்மதியே இல்லைங்க, இந்த பைத்தியம் யாரு அவங்க அண்ணன் எதையாவது உளறி வச்சிரும், உளறி வச்சுட்டா உடனே எனக்கு பகீர்னு இருக்கும்.
அதுக்கு நாங்க முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து
ஏன்னா இதுக்கு தம்பிக்கு ஒரு 100 பேர் போன் பண்ணுவான். போன் பண்ணி என்னண்ணே அண்ணன் எப்படி பேசிட்டாப்லையா அப்படின்னு கேட்பான்.
என்ன
அதுவா தம்பின்னு நான் அவனுக்கு ஒரு கதை சொல்லுவேன், அவன் ஒண்ணு அமைதி ஆயிட்டு போயிடுவான். அடுத்தவன் போன் பண்ணுவான், அதை அடுத்தவன் வந்து அடுத்த கேள்வி கேட்பான்.
அதை வாட்ஸ்அப்ல வேற எழுதணும், Facebookல எழுதணும், Twitterல எழுதணும்.
இப்படிலாம் முடிஞ்சிடும். முதல்ல கேள்வி கேட்டான் இல்லையா, அவனுக்கு அந்த பதில்ல ஒரு டவுட் வந்திருக்கும். அவன் வருவான் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும். என் பொண்டாட்டி சொல்லுவா, இந்த இளவுக்கு தான் இந்த கட்சிக்கெல்லாம் போவாத, உன் தலைவன் அவர் சொல்றாரு, என் பொண்டாட்டி என்ன மதிக்க மாட்டேன்றா, என் கொழுந்தியா என்ன மதிக்க மாட்டேன்றா, எனக்கு ஒரே அசிங்கமா இருக்குது, இப்படி ஒரு கட்சியில இருக்கணுமா,
முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து முட்டி தெரிந்த தம்பிங்க பாவிகளா,
தவழ்ந்துகிட்டு இருக்கிறா ஐயா. அவர் சொன்னாருங்க, நான் இப்போ கட்சியில இருந்து வெளியே வந்துட்டேன், கட்சியில இருந்து வெளியே வந்துட்டேன்,
எனக்கு கண்ணீரே வந்துருச்சு. ஒரு நிமிஷம் சிரிச்சுக்கிறேன். ஆனா ஒரு கட்சியில ஏகப்பட்ட போராட்டங்களை சந்திக்கலாம், ஆனா இந்த மாதிரி போராட்டங்களை நான் என் வாழ்க்கையில சம்பாதிச்சு பார்த்ததே இல்லை.
கட்சியில இருந்து வெளியே வந்துட்டு வெளியே அவர் சொல்றாரு, அண்ணன் நான் சொன்னா நம்புங்க, நான் இப்பதான் நிம்மதியா தூங்குறேன் அல்லது தூங்குறேன் அப்படிங்கிறாரு.
ஆக ராஜீவ்காந்தி வந்து நிம்மதியாக உறங்கி கொண்டிருக்க போய் தான் உங்களெல்லாம் பார்த்து இன்னைக்கு வந்து அவர் ஒரு ட்விட்டு போட்டிருக்காரு.
உங்களுக்கு தான் உறக்கம் இல்லை, நிம்மதி இல்லை.
அதனாலதான் உடனே வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கிற நீ
இப்ப இவருக்கு என்னன்னா, காலையில எந்திரிச்ச உடனே யாரு வெளியே போவா, அதுக்கு என்ன பதில் சொல்றது,
பதில் சொல்லலாம். காளியம்மா இப்போ லெட்டர் கொடுத்தாச்சு, உறுதி ஏறிச்சு, இப்போ உடனடியாக அதுக்கு விளக்கம் கொடுக்கணும்.
இத பேசலன்னா அடுத்தது வேற ஒருத்தர் வெளியே வந்துருவாங்க, அப்ப அதுக்கு பேசணும், அப்ப இப்பவே ஒவ்வொருத்தருக்கா பேசணும் அப்படின்னு அவரும் ஓடி வந்து பேசுறா.
ஆமா பேச
அப்படி
சாட்டை வந்து தன்னோட வீடியோல பொய்யை கொடுக்குறான். பொய் எப்படி அப்படி பொய்னா, அதாவது நம்மளை பேசுறவங்களாம் யூடியூப்ல நம்ம பேசி அதை தான் எல்லாரும் பாக்குறாங்க, மற்ற மீடியாக்கள்லாம் வந்து காசு கொடுத்து அவங்கள ப்ளே பண்ண வச்சிருவாங்க. அது மீன்ஸ் இப்போ ஒருத்தர் அதுக்கு வந்து
சீமான போடுவது கூட அது ஓடுதுங்கிறதுனால இது பண்றாங்களே தவிர நம்ம மேல அக்கறை எல்லாம் கிடையாது.
அக்கறைலாம் கிடையாது, அது ஓடும் கண்டென்ட் ஓரியன்ட் அப்படின்னா. அப்புறம் என்ன டேஸ்க்கு நீ வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எலெக்ஷன் டயத்துல லைவ் போடுறதுக்கு பேர பேசின இது 17 லட்சம் ரூபா சேனல்ல இருந்து கேட்டாங்களா, இவரால் கொடுக்க முடியலையா?
17 லட்சம் ரூபா இல்ல கொடுத்தாராமே.
இது இல்ல ஒரு 12ஓ 13ஓ இவர் பேசினாராம். இது அவரே அவரது வாயால் ஒப்புக்கொண்டார். அந்த பிரஸ் மீட்டில் நானும் ட்ரைப்ஸ் தமிழ் இருந்த அரவிந்த் இருவரும் தான் மாறி மாறி இந்த கேள்வியை வைத்தோம். இந்த கேள்விக்கு கடைசியில் அவர் வந்து பதில் சொன்னது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அவங்க 17 லட்சம் கேட்கறாங்க, அது எங்களுக்கு ஒத்து வரல, பேரம் பேசிருக்கேன்னு சொல்லு.
நான் இவ்வளவு இல்ல இல்லை, ஆனா எங்களால இவ்வளவுதான் கொடுக்க முடியும்னு சொல்லி கொடுத்தோம்.
ஆமா அப்படிதான் அவர் சொன்னாரு.
அப்படிதான் நான் காசு கொடுத்தா போட வைக்கிறோம்.
அப்போ நீ என்னமோ காசு கொடுக்காம இது பண்ற மாதிரிங்கிற இந்த உருட்டுல நீ ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாலும் அந்த பொய்யெல்லாம் சாகக்கூடாது. ஏன்னா அதை பார்க்கறதுக்கு நாங்க ஃபேக்ட் செக் பண்றதுக்கு நாங்க இருக்கிறோம்.
ஆனா ஆமா,
இன்னைக்கு ராஜீவ்காந்தி வந்து காலைல ட்வீட் போட்டிருக்காரு என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல ஒன்றிய அரசு நடத்துற ஸ்கூல்ல தமிழுக்கு வாத்தியாரே இல்ல, 15 சமஸ்கிருத வாத்தியார் இருக்காங்க, ஆனா தமிழுக்கு ஒரு வாத்தியார் இல்லைன்னு ட்வீட் போட்டிருக்காரு. இது தமிழ் தேசியமா இல்ல காளியம்மா போயிட்டா எதுக்கு அப்படின்னா காசுக்காக சுயநலத்துக்காக அப்படின்னு வீடியோ போட்டுட்டு இருக்க, இது தமிழ் தேசியமா?
அட அவர் ட்வீட் போட்டது இருக்கட்டும், ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல போய் இந்திய எழுத்துல அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
திமுக ஒரு சம்பவம் பண்ணிருக்கு, நாங்க ஆரம்பத்திலே வீடியோல சொன்னோம், அது இதுதான். இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசுறாங்கல்ல, அவங்க என்ன சொல்றாரு, சாட்டை என்ன சொல்றாப்ல, இந்த மாதிரி தமிழ் தேசியம் பேசுற யாவரும் உண்மையாகவே தமிழ் தேசியத்தை நேசிக்கிறவன் வேற கட்சிக்கு போக மாட்டான், இங்கதான் இருப்பான். நான் கேட்கிறேன், தமிழ் தேசியத்தை நேசிக்கிறேன்னா இதுக்குள்ளேயும் உன் நாம் தமிழர் கட்சி நெய்தல் படை எடுத்து நீ ஸ்ரீலங்கா போய் ஈழெல்லாம் ஒன்றும் பிடிக்க வேண்டாம், இங்க அங்க இருக்கிற ஸ்டேஷன்ல போய் ஒரு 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 எழுத்தை நீ அழிச்சு பாத்தியா, இல்ல தொட்டு பாத்தியா, இல்ல மோந்துதான் பாத்தியா சொல்லு.
சிங்க.
தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, வாழ்க, தமிழ் வாழ்க, தலைவர் கலைஞர் வாழ்க, தன்மான தலைவர் தளபதி வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க.
அப்படி போய் அழிக்கிறதுக்கு ஆள் வேணுங்க, ஆளே இல்ல.
ஆள் இருந்தாலும் அப்படியே நொட்டிருப்பானுங்க.
முன்னாடியாவது அண்ணன் அப்படி நடந்து வந்தாருன்னா பின்னாடி ஒரு 50 பேர் நடந்து வராங்க.
அதெல்லாம் காசு கொடுத்து கூட்டு வர்றதுங்க, பவுன்சருங்க.
இருக்கட்டுங்க, ஆனா இப்ப வரல.
காசு கம்மியா இருக்குது.
இப்போ ஒரு 5 பேர் 10 பேர் வராங்க. அவங்க முன்னாடி அப்படி அண்ணன் அப்படி ஏதாவது ஒரு சுமாரா ஒரு ஜோக் சொல்லிட்டு திரும்பினா அவங்களாம் சிரிப்பாங்க.
ஆமாங்க,
ஆனா அவரும் இது நல்ல ஜோக்குன்னு நினைச்சுப்பா. அப்படி இப்போ எதையா சொல்லிட்டு எப்படி திரும்பி திரும்பி பாக்குறாரு அந்த தங்கச்சி.
அவங்க ரிப்பீட் சார் சொல்லுவாரு.
இப்ப இது சிரிக்கிறதா என்ன பண்றது? ஏன்னா புதுசு இல்ல, பழக்கம் இல்ல, 10 வருஷம் இருந்தவங்க.
இல்ல இல்ல, அது ஒருத்தன் கேட்டிருக்கான், அடுத்து என்ன பாயம்மாவா வெளியில போறது?
மாயம்மா இனிப்புலாம் வேற கொடுத்துருக்குறாங்க.
ஆமா.
ஆமா,
ஆக அந்த கட்சியில தமிழ் தேசியம் அப்படின்னா இன்னைக்கு திமுக பண்ணிட்டு இருக்க சம்பவம், வரி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு seeman சொல்றது வேற. ஆனா ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர் பேசுறதுங்கிறது வேற.
ஆட்சியில இருக்கிறது. ஆமா,
ஏன்னா ஏகப்பட்ட நீ பேசுற, நீ பேசாத நான் 60,000 யானையை கட்டி நின்னாடா தமிழ நானும் நிப்பண்டா அப்படின்னு உருட்டினேன். அதெல்லாம் வந்து யதார்த்தம் நடக்கவே முடியாது. 60,000 யானையை கப்பல் வச்சு கொண்டு போனாங்க. கால்குலேட் பண்ணி பார்த்தா கப்பல் இல்ல கடலே தாங்காது போல, அப்படி இருக்கு நிலைமை.
கடல் வெளியே வந்துடும்.
இந்த உலகத்தை இந்த பிரபஞ்சத்தையும் முக்கி இருக்கும். அவ்வளவு பெரிய உருட்டு நீ கூசாம உருட்டுவ. ஏன்னா உன் கையில ஒண்ணுமே இல்லை. இந்த கரண்டி நீ இப்படி ஆட்டலாம் அப்படி ஆட்டலாம். ஆனா ஆட்சி அப்படிங்கிறதுக்கு தமிழ்நாடு மக்கள் என்ன அப்படி இருக்கிற ஒரு முதலமைச்சர் வந்து இன்னைக்கு வந்து வரி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தமிழ் மீதான பற்று, தமிழ் நாடு மீதான பற்று இங்க இருக்குது, அது போயிட்டு இருக்குது.
வெறுங்க ரெண்டு.
அதுதானே தமிழ் தேசியம் அன்றி நீ சொல்றத ஈழத்தை வச்சு பொழைக்கிறதுக்காக
தமிழ் தேசியம், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம்னா தமிழ் மாநிலத்தின் நலன், இவ்வளவுதான்.
உரிமை, மாநில சுயாட்சி,
ஈழத்தின் நலன்கிறது ஈழ அரசியல். ஈழத்தின் நலன்னு பேசுறது ஈழ அரசியல்.
ஈழத்து
மலேசிய தமிழர்கள் பத்தி பேசுறது அது மலேசிய அரசியல்.
மலேசியா.
சிங்கப்பூர் தமிழர்கள் பத்தி பேசுனா சிங்கப்பூர் அரசியல்.
ஆமா.
தமிழ்நாட்டில் உள்ள அரசியலுங்கிறது, இங்க உள்ள தமிழ் தேசிய அரசியலுங்கிறது திராவிட அரசியல் தான்.
ம் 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 இவர் வேற இன்னொன்னு ஒண்ணு பிராக்கெட் எடுத்து போறாரு.
அதை திமுக செய்து
எப்படின்னா காளியம்மா போனா பரவாயில்ல, ஏன்னா அஞ்சலை பின்னு பண்ணி பாக்குறாராம் சாட்டை. எப்படின்னா அஞ்சலை என்ற மீனவர் குடும்பத்துல இருந்து வந்த பெண்ணு மிக சிறப்பாக அவங்க மேடல பேசுனாலும் பயங்கரமான கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணாங்க. ஆகா ஓகான டாட்டாய்ஸ் கொளுத்தி வச்சு பக்கத்துல உட்கார வைக்கல, அவ்வளவு கூட்டத்தை உட்கார வைக்கல. ஆனா அவங்க அரேஞ்ச் பண்ணாங்க, அவ்வளவு கூட்டத்தை திரட்டி கொண்டு வந்தாங்க, பெண்கள் வந்தாங்க.
பெண்கள் வந்தாங்க,
அதாவது காளியம்மா நீ போனா கூட பரவாயில்ல, இங்க நிறைய பெண்கள் இருக்கிறாங்க, அஞ்சலை இருக்கிறாங்க அப்படின்னு இவர் வந்து ஒரு ஜலச ஒரு பொசசிவ்னஸ் அப்படி கிளப்பி விடலான்னு பாக்குறாங்க. ஆனா அந்த அம்மா உங்களை விட்டு போறதை பத்தி அவங்களுக்கு எந்த கவலை இல்லை. அவங்க திருப்பி திருப்பி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியின் இந்த பயணத்தை இத்தோடு முடித்து வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அண்ணன் படுத்துட்டாரு,
அதாவது கட்சியே சோழி முடிஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர
அண்ணன் படுத்துட்டாரு, அண்ணன் படுத்துட்டாரு.
அண்ணன் மேல வாயிலே ஏறி மிதி மிதி மிதிச்சிட்டு இருக்காங்க.
ஆமா,
சரியா? ஆனால் அத்தனையும் மிகவும் அற்புதமான அழகான அன்பு மொழி நிறைந்த அந்த கடிதம் தான்.
நல்ல உண்மையிலேயே அவங்களுக்கு பற்றுதல் இருந்திருக்குது, பற்றுதல் இருந்திருக்குது. அந்த பற்றுதலோட தான் எழுதியிருக்கிறாங்க. பட் அந்த பற்றுதல்ங்கிறது அது அதான் ஏற்கனவே சொன்னதுதான். அதை பற்றுதல், தமிழ் இனத்தின் மீதான பற்றுதல்.
அது தமிழ் தேசியத்தின் மீதான பற்று. அதனை வந்து சம்பாதிச்சு ஏமாத்துனது யாருன்னு பார்த்தா நீங்க தாண்டா. ரேடிசன் ஹோட்டல்ல ஜிம்மோட ஸ்விம்மிங் பூலோட பாட்டில் அடிச்சுட்டு கொஞ்சம் கவுந்து கிடக்குறவன், இவங்க தான் இந்த மாதிரி ஆட்களை வந்து ஏமாத்தி இத்தனை வருஷம் வச்சிருக்காங்க.
கோயம்புத்தூர்ல ஹோட்டல்ல உட்காந்து சரக்கு அடிச்சுட்டு 1.5 லட்ச ரூபா பில்லு வாங்கிட்டு அந்த தொண்டர்களை கேட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிளைன்ல ஏறி ஓடி போனவர்.
ம் ம் ஆ ம்
இவங்க தான் கட்சியை அழிச்சது. அந்த வகையில காளியம்மாள் எந்த கெடுதலும் செய்யல. அவரை வெளியே வரும்போது நாம வரவேற்க வேண்டியது நம்முடைய கடமை.
ஆ வரவேற்க வேண்டிய கடமை. இதுல மறுபடியும் யாரை தூக்கிட்டு வரா அப்படின்னா பிரபாகரனை தூக்கிட்டு வராரு சாட்டை. எதுக்கு அப்படின்னா, நீ வெளியில போயிட்டலா அப்ப நீ பிரபாகரனுக்கு எதிரி. அதாவது இவங்களை வந்து பிரபாகரன் நம்ம தம்பிகள் இல்ல தமிழர்கள்னா பிரபாகரன் மேல ஒரு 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 பற்றுதல் இருக்கும்ல, அதை வச்சுட்டு காளியம்மாளை டார்கெட் பண்றாரு.
பற்று இருக்கும், பற்று.
நான் ஒண்ணு சொல்லட்டுங்களா, இந்த சூழ்நிலையில் இங்கு பிரபாகரன் பிறந்திருந்தால், பிரபாகரன் இருந்தால் அவரே இந்த திராவிட இந்த திமுக இதற்கு தான் ஓட்டு போட்டிருப்பாரு, இதுக்கு தான் ஆதரவா பேசியிருப்பாரு. ஒன்ன மாதிரி ஆட்களை அவர் அப்பவே பச்சை மூட்டையில சாத்து சாத்துன்னு சாத்திருப்பார். இதுதான் உண்மை.
நாம் தமிழர் கட்சியில உள்ளவங்க எல்லாம் தியாகிகள் தான் அப்படின்னு சொன்னாங்க. நான் இதை ஒத்துக்கிறேன். ஃபேக்ட் செக் பண்ணதுல ஆமா அவங்க எல்லாம் தியாகிகள் தான்.
ஆமா,
வாழ்க்கையை இழந்திருக்கிறாங்க,
திடம் கொண்ட தியாகிகள்,
பொருளாதாரத்தை இழந்திருக்கிறாங்க, இளமையை இழந்திருக்காங்க, குடும்பத்தை இழந்திருக்காங்க, நிம்மதியை இழந்திருக்கிறாங்க, தூக்கத்தை இழந்திருக்கிறாங்க.
குடும்பத்தை இழந்திருக்கிறாங்க, நைட்டெல்லாம் அடி வாங்கியிருக்காங்க,
இவ்வளவு தியாகத்தை பண்ணி அப்புறம் 15 வருஷம் கழிச்ச பிறகுதான் இதெல்லாம் எதுக்குயா, இதெல்லாம் எதுக்கு வெட்டி நிலத்துல வந்து தண்ணி அரைச்சி ஊத்திட்டு இருக்கிறோம்.
திரும்பி பார்த்தா ஒண்ணுமே இல்ல.
அதான் சொல்லுவாங்களே, வேலை இல்லாதவன் வேலி காட்டுக்கு தண்ணி அரைச்சானா அப்படிம்பாங்க.
அதேதான்
அந்த மாதிரி இதுக்கு வெட்டியா வேலி காட்டுக்கு தண்ணி அரைச்சிட்டு இருக்கிறோம்.
சாத்தியமில்லாத ஒன்றை, சாத்தியமில்லாதனா என்னது?
ஆமா
சாத்தியம் வந்து போராட்டங்களாலும் மக்களுடைய ஒன்றிணைப்பாலும் தான் அது நடைபெறும். மக்களே ஒன்றிணைக்காமல் ஒரு கூட்டத்தை இன்னொரு கூட்டத்தின் மேல் வெறுப்பை கலப்பி பண்ணிட்டு இருக்கிற உனக்கு இது வந்து எந்த காலத்திலும் இது வந்து ஒரு சரியான ஒரு வழியே கிடையாது. இந்த வழிக்கு இன்னைக்கு முடிவு கட்டுவோம், இந்த பாதை முடித்து வைக்கப்படுகிறது. காளியம்மாள் சொன்னதுல எந்த தப்பும் இல்லை. சோ நாம் தமிழர் கட்சி அவங்க எந்த வகையில முடித்து வச்சிருக்காங்கன்னு தெரியல, ஆனா இது முடிந்து போன ஒன்றுதான்,
ஆமா, அவங்க திமுக வராங்களோ இல்லையோ, நாம் தமிழர் இருந்து வந்துட்டாங்க, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.